மீசான் டிவியின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக முக்கியமான ஒரு விடயம் குறித்து பேசலாம். deshabandhu tennakoon குற்றம் இழைத்தவர், சட்டத்துக்கு முரணாக நடந்தவர், அதிகார துஷ்பிரயோகம் செஞ்சிருக்கிறார் அப்படின்ற ஒரு விசாரணை அறிக்கையை சபாநாயகரிடம் ஒப்படைச்சிருக்கிறாங்க விசாரணை குழுவினர். இப்போது விசாரணை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதனுடைய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, deshabandhu tennakoon வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முப்பத்தி ஆறாவது போலீஸ் மா அதிபராக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களால நியமிக்கப்படுறாரு. நியமிக்கப்பட்ட அந்த தினத்தில இருந்தே பல்வேறு சர்ச்சைகள், இதுக்கு இவர் பொருத்தம் இல்லை அப்படின்னு சொல்லி பல்வேறு வழக்குகள் எஃப்ஆர் வழக்குகளா தாக்கல் செய்யப்பட்டது. இப்போது அது உண்மைக்கு உண்மையான ஒரு விஷயம் என்பது தெரிய வந்திருக்குது. யார் இவங்களை விசாரிச்சாங்க, எதுக்காக விசாரிச்சாங்க அப்படின்னு ஒரு வரலாறு திரும்பி பார்க்கிற நேரம் தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி டபிள்யூ பிப்டீன் ஹோட்டலுக்கு முன்னால ஒரு சட்டத்துக்கு விரோதமான ஒரு துப்பாக்கி சூட்டை இவருடைய இவருடைய ஆலோசனையின் பேர்ல ஒரு குழு நடத்தினாங்க. அதுல சிசிடி என்று சொல்லப்படுகின்ற பிரிவை சேர்ந்த ஒரு போலீஸ் அதிகாரி இறக்குற மாதிரி அந்த சம்பவம் நடந்து முடிஞ்சது. இப்படி இருக்கிற இந்த சந்தர்ப்பத்துல deshabandhu தென்னக்கோனுக்கு எதிரான ஒரு பிடிவுராந்த பிறப்பிச்சாரு. அந்த பிடிவுராந்த என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த துப்பாக்கி சூட்டை நடத்துவதற்கு அறிவுறுத்தல் வழங்கியவர் deshabandhu tennakoon. அவர் வந்து ஒரு படுகொலைக்கு சூழ்ச்சி செஞ்சாரு அப்படின்ற குற்றச்சாட்டுல தான் இவரை கைது செய்வதற்கான ஒரு ஓர்டரை அவர் பிறப்பிக்கிறாரு. உடனடியாக deshabandhu தென்னக்கோனை கைது செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்கின்ற இந்த சந்தர்ப்பத்துல deshabandhu tennakoon அதிகாரத்தில் இருந்தவர் உடனடியாக தலைமறைவானாரு. இருபத்தோரு தினங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு தலை காட்டல. இறுதியாக வழி இல்லாம வந்து மாத்திர நீதவான் நீதிமன்றத்துல வந்து ஆஜரானாரு. உடனடியாக கைது செஞ்சு அவரை உடனடியாக விளக்கு மறியல்ல வச்சாங்க. அதுக்கு பிறகு பிணையில் அவரு வெளியே போனாரு. வெளியே போனதே ஒரு சர்ச்சையாக மாறியது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீதிமன்றத்துடைய வளாகத்தில் இருந்தே இவர் வாகனத்தில் ஏறி போனார் அப்படின்ற குற்றச்சாட்டை முன்னிறுத்தி மீண்டும் ஒரு விசாரணைக்காக அவரை அழைச்சாங்க. இந்த விசாரணையில வந்து நீதிமன்றத்தை அவமதிச்சிருக்கிறார், எனவே மேல் நீதிமன்றத்தை இவருக்கு எதிரான ஒரு வழக்கை பதிவு செய்யுங்க அப்படின்னு சொல்லி நீதிவான் நீதிமன்றத்துடைய நீதிபதி ஒரு கட்டளை பிறப்பிச்சார். அதுக்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டது. இப்படி பயணிக்கிற இந்த சந்தர்ப்பத்துல இந்த deshabandhu tennakoon அவங்கள பதவி விலக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வலுக்க ஆரம்பிக்குது. இதுக்கு பிறகு deshabandhu tennakoon ஒரு போலீஸ் அதிபராக இருக்கிறதுனால லேசாக யாராலும் அப்படியா ஒரு பதவியில இருக்கிறவரை ஒருபோதும் பதவி விலக்க முடியாது, சட்டத்தின் அடிப்படையில் அவரை பதவி விலக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக முதற்கட்டமா என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாராளுமன்ற உறுப்பினர்கள் நூத்தி பதினைந்து பேர் கைச்சாத்திட்டு சபாநாயகரிடம் இவருடைய பதவி விலக்கணும் அப்படின்ற கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. இதை பரிசீலனை செஞ்ச அவர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, அடுத்த கட்டமாக உடனடியாக இதை விசாரிப்பதற்கான ஒரு தெரிவுக்குழுவை அவர் நியமிக்கிறாரு. அந்த விசாரணை குழுல யார் யார் இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் இருக்கணும். இரண்டு நீதியரசர்களை நியமிச்சாங்க. இரண்டு நீதியரசர்களும் கொண்ட அந்த குழுல அடுத்தது யார் அங்க வகிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேசிய போலீஸ் ஆணைக்குழுல இருந்து அதனுடைய தலைவர் நியமிக்கப்பட்டாரு. அவரோட பேர் வந்து லலித் ஏக்கநாயக்க.
அடுத்தது வந்து சட்டத்துறையிலிருந்து அல்லது பொது நிர்வாகத்துறையிலிருந்து ஒருவரை நியமிப்பாங்க. இவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆல்ரெடி இருபத்தேழு குற்றச்சாட்டுக்களை முன் வச்சு கைச்சாத்திடப்பட்டு கொடுத்ததை சபாநாயகர் இவங்களுக்கு கொடுப்பாங்க. இதில் சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுக்கள் எல்லாம் உண்மையானதா என்பதை சுயாதீனமான முறையில் ஒரு விசாரணையை நடத்துவாங்க. இந்த விசாரணை கோர்ட்ஸில் நடக்கிறது போல பாராளுமன்ற வளாகத்துக்குள்ள நடந்து வந்தது. பல தினங்கள் பல்வேறு காலகட்டமாக இது நடந்தது. அனைத்து விஷயங்களும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டது. சாட்சிகள் குறுக்கு விசாரணை செய்யப்பட்டாங்க. இப்போது இவர்கள் கண்டறிந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குற்றச்சாட்டுகள் அனைத்தும் உண்மையானதாகவும் அவைகள் அனைத்தும் நடந்தேறியதாகவும் இவர் ஒரு குற்றமிழைத்தவராகவும் அதிகார துஷ்பிரயோகம் செய்தவராகவும் இவர்கள் கண்டதனால இவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்ற ஒரு பரிந்துரையை இப்போது சபாநாயகரிடம் ஒப்படைச்சிருக்கிறாங்க. அதுதான் இன்றைய தினம் காலையில சபாநாயகருடைய அறிவிப்பும் அதுவாக இருந்தது. அந்த பரிந்துரையில் சொல்லப்பட்ட விஷயங்கள் அந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு விஷயத்தை சபாநாயகர் பாராளுமன்றத்துல கூறியிருந்தார். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சபாநாயகர் வந்து இந்த ஒரு விஷயத்தை அறிக்கையாக மீண்டும் விவாதத்துக்கு விடுவாங்க. அதுக்கு பிறகு இருநூத்தி இருபத்தி ஐந்து பேர்ல ஆக குறைந்தது வந்து நூத்தி பதிமூணு பேர் இதுக்கு ஒப்புதல் தந்து விட்டால் அந்த ஒரு விஷயத்தை மீண்டும் சபாநாயகர் அறிக்கையாக ஜனாதிபதிக்கு சமர்ப்பிப்பாரு. அந்த சமர்ப்பணத்தோட இவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கப்படும். அதற்கிணங்க ஜனாதிபதி அவர்கள்தான் இந்த deshabandhu தென்னக்கோன பதவி நீக்குகின்ற நடவடிக்கை எடுப்பார் என்பது சட்டவாக்கம். இன்னும் இருக்கின்ற கட்டம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்ததாக சட்ட ரீதியாக செய்ய வேண்டிய வேலைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விவாதத்துக்கு விடுவது, வாக்களிப்புக்கு செல்வது. deshabandhu tennakoon சம்பந்தமாக கடந்த காலத்தில் எழுந்திருக்கின்ற சர்ச்சைகளும் குற்றங்களும் குற்றச்சாட்டுகளும் என்ன அப்படின்னு ஒரு பட்டியலை பார்த்தோமாக இருந்தா, நிச்சயமாக சத்தியமாக போலீஸ் மா அதிபர் என்ற பதவிக்கு இப்படிப்பட்டவர்கள் எப்படி வந்து சேர்ந்தாங்க அப்படின்ற கேள்வி உங்களுக்குள்ள எழ ஆரம்பிக்கும். அந்த பட்டியல் எடுத்து பார்த்தோமாக இருந்தா, முதலாவது டபிள்யூ பிப்டீன் ஹோட்டலுக்கு முன்னால ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இந்த தாக்குதலை நடத்தியது யாருக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஹோட்டலை இலக்கு வச்சது காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஹோட்டலை பறித்தெடுப்பதற்காகவும் அதே போன்று அந்த ஹோட்டல் ஓனரோட பல்வேறு முரண்பாடுகள் இருந்ததுனாலும் எப்படியாவது அவரை போட்டு தாக்கணும் மிரட்டணும் என்பதற்காக செய்யப்பட்ட சட்ட ரீதியற்ற ஒரு விஷயம், சட்டத்துக்கு முரணான என்ற ஒரு விஷயம் அரங்கேற்றப்பட்டது. அடுத்த விஷயம் தான் வந்து ஈஸ்டர் தாக்குதலின் போது தனது கடமையை செய்யாமல் அலட்சியமாக இருந்த என்ற ஒரு குற்றச்சாட்டும் தடுப்பதற்கான இந்த ஏற்பாடை இவர் செய்யல அப்படின்ற ஒரு விஷயத்தை ஜனாதிபதி ஆணைக்குழு இவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு பரிந்துரை செஞ்சிருந்தது. மே ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அரகல போராட்டத்தில் இருந்தவங்களை தாக்குதல் நடத்துவதற்கு துணையாக நின்றார் என்ற குற்றச்சாட்டுல ஒரு வழக்கும் அவருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. ஒருத்தர் கைது செஞ்சு சித்திரவதை பண்ணி நிர்வாணமாக ஆக்கி அவருடைய மர்ம உறுப்புல சித்தாலபிய பூசின குற்றச்சாட்டுல இவருக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் நட்டஈடு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயமும் தீர்ப்பாக சொன்னது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியது. நீதிமன்ற அவமதிப்பு வழக்குன்னு சொல்லி இப்போது அவருக்கு எதிரான ஒரு வழக்கு மேல் நீதிமன்றத்துல மாத்திர மேல் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தாக்கலும் செய்யப்பட்டிருக்குது.
சட்டமாதிபர் திணைக்களத்தில இருந்து சொல் நீதிமன்றத்துக்கு சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அனைத்து சொத்துக்களும் இவருடைய சொத்துக்கள் சொல்லப்படுகிற எந்த சொத்துக்களும் இவர் பெயரில் கிடையாது, ஒரு பௌத்த துறவியோட பேரில் இருக்குது அப்படின்னு சொன்னது மட்டுமல்ல, இவருக்கு வந்து விலாசமும் கிடையாது. அது மட்டுமல்ல, ஓட் லிஸ்ட்ல இவர் பேரும் கிடையாதுன்ற ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயத்தையும் சொல்லி இருந்தாங்க. மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த deshabandhu tennakoon ஒரு பௌத்த துறவியாக இருந்துதான் அதை விட்டுட்டு போலீஸ் துறைக்கு வந்தவர். மஹிந்த ராஜபக்சர்களோட மிக நெருக்கமான உறவை பேணிக் கொண்டுதான் இந்த பதவிக்கு அவர் வந்தாரு. டிரான் அலஸ் போன்றவர்களோட சம்பந்தம் இருப்பதனால இவர் வந்து போலீஸ் மா அதிபராக நியமிச்சாங்க. இத்தனை குற்றச்சாட்டுகளும் இவரில் இருக்கின்ற ஒருத்தரை எப்படி ரணில் விக்ரமசிங்க இந்த பதவிக்கு நியமிச்சாரு? காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மஹிந்த ராஜபக்சர்களுடைய தயவாளர் ரணில் விக்ரமசிங்க அவங்க வந்து ஜனாதிபதியானாரு. எனவே மஹிந்த ராஜபக்சர்கள் எதை சொல்றாங்களோ அதை செய்யற இடத்துல ரணில் விக்ரமசிங்க இருந்தாரு. எனவே போலீஸ் அதிபராக வர வேண்டியவர் deshabandhu tennakoon என்பதை பரிந்துரை செஞ்சதும் ராஜபக்ச குடும்பங்கள் என்பதுதான் யதார்த்தமான ஒரு விஷயம். அதை எந்த வகையிலும் தட்டி கழிக்க முடியாது. நன்றி கடனுக்கு அதை செஞ்சு வைக்கிற நிலையில தான் ரணில் விக்ரமசிங்க இருந்திருக்கிறார். இத்தனை குற்றச்சாட்டுகளும் உள்ள ஒரு மனிதரை எப்படி போலீஸ் மா அதிபராக நியமிச்சாரு? சட்டம் ஒழுங்க நிலைநாட்ட வேண்டிய, அனைத்துக்கும் பொறுப்பு சொல்ல வேண்டிய இந்த பதவியை எப்படி ரணில் விக்ரமசிங்க வழங்கினார் என்ற கேள்விக்கு இன்னும் பதில் கிடையாது. எனவே இந்த அரசில் இந்த ஒரு விடயம் நடந்தது என்பது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். காரணம் என்னடா, இப்படியான ஒருத்தருக்கு அந்த பதவியை கொடுக்கின்ற இடத்துல அரசியல்வாதிகள் இருந்திருக்கிறார்கள் என்பது எமது நாட்டினுடைய தலைவிதி எப்படி இருந்திருக்கிறது என்பதை சுட்டி காட்டுகிறது. இப்போது deshabandhu தென்னக்கோனுக்கு எதிராக சட்டம் நிலைநாட்டப்பட்டிருப்பது என்பது ஆரோக்கியமான விடயம். பொறுத்திருந்து பார்க்கலாம், இதுக்கு பின்னால் யாரெல்லாம் போலீஸ் துறையில் இருந்து கொண்டோ குற்றச் செயல்களில் ஈடுபட்டார்களோ இவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை இந்த அரசு எடுக்க வேண்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.